திருமணம் செய்து கொள்ள பெண் வேண்டும் என இளைஞர் ஒருவர் FACEBOOK–ல் பதிவிட்டிருந்தார். இதன் பலனாக அவருக்கு பெண் கிடைத்துள்ளது. கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் ரஞ்சீஷ். இவருக்கு பல வருடங்களாக திருமணத்துக்கு பெற்றோர் பெண் பார்த்து வந்த நிலையில் திருமணம் கைகூடாமல் இருந்துள்ளது. இதனால் ரஞ்சீஷ் FACEBOOK–ல் ஒரு பதிவை வெளியிட்டார். அந்த பதிவில், எனக்கு இன்னும் திருமணம் நிச்சயிக்கப்படவில்லை. திருமணத்துக்கு பெண் தேடி வரும் நிலையில் உங்களுக்கு பெண் யாராவது தெரிந்தால் எனக்கு சொல்லுங்கள். என் வயது 34. எனக்கு எந்த கோரிக்கைகளும் இல்லை. பெண்ணை எனக்கு பிடிக்க வேண்டும். நான் புகைப்பட கலைஞராக உள்ளேன் என பதிவிட்டிருந்தார். மேலும் பெற்றோருடன் தான் இருக்கும் புகைப்படத்தையும் வெளியிட்டார். இந்த பதிவை பல பேர் பகிர்ந்த நிலையில் இது வைரலாகி இருந்தது. இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன்னர் மீண்டும் ஒரு பதிவை FACEBOOK–ல் பதிவிட்டார். அதில், எனக்கு பெண் கிடைத்துவிட்டது. அது குறித்த விவரங்களை நேரம் வரும்போது அனைவரிடமும் தெரிவிப்பேன். எனக்கு உதவிய அனைவருக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் நன்றி என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருவதோடு ரஞ்சேஷ் திருமணத்துக்கு செல்ல ஆவலோடு காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.